எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு முழு அப்டேட் வீடியோ தான். அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி பற்றியும் வந்து சில தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 1ல் பி வாசு அவர்களுடைய பையன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருந்தார். ஸோ அவரை பற்றி ஒரு நல்ல ஒரு டீட்டெயில் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாரு, என்ன அப்டேட்டு, ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ்னால ஃபேமஸாக இருக்கிறவங்களுடைய ஒரு அவங்களுடைய அடுத்த கெரியரே வந்து கம்ப்ளீட்டாக டிராஸ்டிக் ஆகிருக்கு. அதில் இவரும் ஒருத்தர் அப்படிங்கிறது தான். பட் பவுன்ஸ் பேக் ஆவேன் அப்படின்ற மாதிரி கான்ஃபிடென்ட்டாக ஒரு இடத்துல வந்து சொல்லியிருக்காப்புல. அது என்ன அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து சரவணன் விக்ரம், என்னடா அது தைரியம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த தைரியத்தை நீ பிக் பாஸ் உள்ளே காட்டியிருந்தேன்னா வேற லெவலில் சும்மா கிருட்டு கிருட்டுன்னு எங்கேயாவது போயிருப்பியப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து அர்ச்சனா தோல்வி மேல் தோல்வி அப்படின்ற மாதிரி, என்னம்மா நீயே சும்மா வந்து படம் பண்ண மாட்ற, சும்மா வந்து நீ பாட்டு சீரியல் பண்ணுறேன்னு சொல்கிற, இந்த மாதிரி ஆடு பண்ணுற, படம் கிடையாதா அப்போ, சும்மா தானா, பிக் பாஸ் ஜெயிச்சவங்களாம் அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி பட வாய்ப்புகள் கிடைத்த பூர்ணிமா மாயாவுடைய ஃபேன்ஸ்லாம் வந்து ரொம்ப போட்டு அவங்கள வந்து ஒடிச்சு ஒரு மாதிரி வந்து ஆக்கிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். அது ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ அதை பற்றி ஒரு சின்ன டிஸ்கஷன். அடுத்து விஷ்ணுவோடைய movie, Telugu movie, so heroine கிடச்சாச்சு அப்படின்ற ஒரு அப்டேட்டு. ஸோ கூடிய விரைவில் அந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து மணி கனடா டூர் முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்து இங்கே மாயன் வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிட்ருக்காப்புல. அதை பற்றிலாம் வந்து பேச போகிறோம். அடுத்து தினேஷுக்கு ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். அப்புறம் ஜோவிகா, நம்ம பார்த்திபன் அவர்களுடைய படத்தில் ஒரு பாடல், அதோடைய டான்ஸு, அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து வனிதா அதை பார்த்துட்டு அப்படி கண் கலங்கியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து வெங்கடேஷ் பத் அவர்கள் செமையாக மனுஷன் வந்து காண்டில் இருந்திருக்கார் போல். அவர் இந்த காண்டை வெளிப்படுத்தி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கார் தொடர்ந்து. என்னப்பா மாதம்பட்டி ரங்கராஜ் ஒருத்தர் போயிடுச்சு, அதனால் இவருக்கு வந்து காண்டா இல்லை இவர் தானே விலகினார் அப்படின்ற மாதிரி சில கான்ட்ரவர்சிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ குக் வித் கோமாளி 5 சுட சுட வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற நியூஸும் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஷூட்டிங்லாம் வந்து ஆரம்பித்து தடபுடலாக போயிட்டுருக்கு. கூடிய விரைவில் ஷோக்கான லான்ச் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெளியே வரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். அதை சம்மந்தமான ரிவ்யூ நம்ம சேனலில் கன்ஃபார்மாக வரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சக்தி அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஓவியா கிட்ட வந்து நீ அடிச்சு பாரு, கை வை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக ஒரு ஃபைட் வந்து கிரியேட் பண்ணி சக்தியை வந்து டம்மி ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். வெளியே வந்த பிறகு அவருக்கு பெரிய மூவ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வந்து இல்லை.
ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டார். அதாவது இருக்கும்போதே பயங்கரமான ஒரு வாய்ப்புலாம் இருந்துச்சு. பிக் பாஸ்க்குள்ளே போயிட்டு தான் அவருக்கு வாய்ப்பு வந்து போயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு இமேஜ் ஈக்குவல் டு ஜூலி அப்படின்ற மாதிரி அவருக்கு இருந்துச்சு. காயத்ரி ரகுராம் கூட சேர்ந்து அவர் வந்து அந்த ஒரு ஆட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து ரசிக்கும் வகையில் இல்லை. ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து அவருக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இல்லை அப்படிங்கிறதுக்கான காரணம் நான் பிக் பாஸ் சொல்ல மாட்டேன். ஏன்னா பிக் பாஸ் இந்த 3 மாதம் அதுக்கடுத்து பிக் பாஸ் பார்க்குறவனே மறந்துட்டு போயிடுவான். அடுத்த பிக் பாஸ் தான் வந்து கான்ட்ரவர்சி தேடுவாங்க. சரியா? எல்லா கண்டஸ்டன்ஸோடைய ரொம்ப பயங்கரமான பிக் பாஸ் லவர்ஸ் மட்டும்தான் வந்து நம்ம சேனலில் கடைசி வரைக்கும் கூட இருப்பாங்க. மிச்சவங்களாம் கான்ட்ரவர்சி தான், சண்டை போடுறானா 4 பேர்ட்ட வந்து பார்த்துட்டு அப்படியே கிளம்பி அடுத்த பிக் பாஸ் தான் வருவானுங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு நடுவில் சக்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணி வேறு லெவலில் பண்ணியிருக்கலாம். பட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவர் வந்து அவருடைய பர்சனல் லைஃப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமாயிட்டு குடிச்சிட்டு ரோட்லலாம் வந்து வண்டி ஓட்டி கேஸ் ஆகி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மாட்டினார். அதுக்கடுத்து அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ அவருக்கு ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்புங்க. என்ன அப்படின்னா தல அஜித்குமார் அவர்கள் வந்து மீட் பண்ணியிருக்காரு. மீட் பண்ணிட்டு ரொம்ப ஆள் வேறு வெயிட் போட்டிருந்தார். ஸோ அதை பார்த்துட்டு வெயிட் போட்டிங்கன்னா ஹீரோவை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ வெயிட்டை வந்து கண்ட்ரோல் வைங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சொல்லியிருக்காரு. உடனே சக்தியும் வந்து சரி தலையே சொல்லிட்டார், நம்ம அதை வந்து பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஒர்க் அவுட் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கூடிய வரையில் ஒரு படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட் வர வரப்போகுது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரின்ட்டு. ஸோ சக்தி அடுத்த இன்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாரா அப்படிங்கிறது. ஏன்னா அரபு நாடே அசந்து நிற்கும் அழகியா அந்த பாட்டு கேட்டிருப்பீங்களா? அது எப்படி இருப்பார் தெரியுமா ஆள் மனுஷன், வேறு லெவல், இவெல்லாம் அடுத்த லெவல் வேறு லெவல் வருவான்டா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் பிக் பாஸுக்குள்ளே வந்துட்டு அவன் பட்ட பாடு ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டுங்க என்ன அப்படின்னா நம்ம சரவணன் விக்ரம். ஸோ சரவணன் விக்ரம் பொறுத்த வரைக்கும் பின்னி பெடலெடுக்கும் வகையில் ஒரு பயங்கரமான ஒரு போட்டியாளர் அப்படிங்கிறது உள்ளே கிடையாது, வெளியே. சரியா? ஏன்னா காக்ரோச் தான் உள்ளே வந்து மிதிப்பட்டு கேவலப்பட்டு துக்கப்பட்டு அவமானப்பட்டு வெக்கப்பட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பட்டு வெளியே வந்தாப்புல. ஸோ வெளியே வந்து சிட்டிக்கு கோவம் வந்துச்சு திடீர்னு. ஒரு இளநீ வச்சு நிற்கிற மாதிரி நின்றுட்டு இருந்து ஒரு ஃபோட்டோ போட்டாப்புல. போட்டவன் என்ன சொம்ப தூக்கி நிற்கிறாடா மாயா கிண்ணம் அப்படின்ற மாதிரிலாம் போட்டு அவனை ஓவராக ஓட்டுறாங்க. இந்த மூஞ்சி முகரைக்கு வியாபாரம் ஆகாது, நீங்களாம் ஒரு ஆளாடா, மூஞ்சி முகரையும் பார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸ். ஒன்று எல்லாத்துக்கும் ஒன்று விடாமல் தலைவன் இறங்கி செஞ்சிருக்காரு. டே நீ யாரா பேசுறதுக்கு, நான் அப்படி தான் பண்ணுவேன், உன்னை ஏன்டா பண்ணுற அப்படின்ட்டு ஒருத்தன் சொல்லிட்டான். ஏ இதை நீ பிக் பாஸில் பேசியிருந்தா நீ பெரிய ஆளாக இருப்படா மூதேவி அப்படின்ற மாதிரி வந்து போட்டு விட்டாங்க. ஆனால் இப்போயாச்சும் தைரியம் வந்துச்சே அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஸோ ஆக மொத்தம் நான் கைஸ்க்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், ஆஃப்டர் பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு அவனை விட்டு தள்ளுங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இன்னும் அடுத்த சீசன் தான்னா அவன் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் கர்ணன் தான் வெளியே தெரிவான். பிக் பாஸ்ங்கிறதுல வந்து அவனுடைய சாப்டரே வந்து காணாம போயிடும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அடுத்தடுத்த சீசனுக்கு வந்து நோக்கி போயிடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நெகட்டிவிட்டி வேண்டாம் நண்பர்களே அப்படிங்கிறதையும் நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். Because நெகட்டிவிட்டிக்கு ஒர்த் இல்லாத ஒரு ஆள், அந்த நெகட்டிவிட்டி கூட அவனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். நெகட்டிவிட்டியும் ஒரு வகையான பப்ளிசிட்டி தான் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து அர்ச்சனா. ஸோ அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் என்னப்பா ஊதுபத்தி ஆடு, கற்பூரம் ஆடு, சாம்பிராணி ஆடு, இந்த மாதிரி என்ன என்ன ஆச்சு? அவ்வளோதானா, முடிஞ்சிச்சா, படம் எதுவும் இல்லையா, டிமாண்டி காலனி நம்பி தான் உட்காந்துருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு ஏற்றுறது, சாம்பிராணி புகை போடுறது, பூ கட்டிகிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் வந்து குதூகலம் ஆயிடுது. சும்மா இருக்கா இவடா அப்படின்ற மாதிரி. டேய் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, சும்மா இருக்கிறது மட்டும்தாங்க ரொம்ப சிரமம். அதுதான் நிறையா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் இப்போ பண்ணிகிட்டு இருக்கானுங்க. அதாவது ஒன்றுமே பண்ணாமல் நம்ம சும்மா உட்காந்துட்டு படம் வரும் படம் வரும்னு உட்காந்துட்டு இருந்தால் ஒரு இலம் வராது. அதற்கு அர்ச்சனா மாதிரி ஏதாவது ஒரு ஆட் பண்ணிக்கிட்டு, இல்லை ஏதோ ஒரு சீரியல் பண்ணிக்கிட்டோ, இல்லை ஏதோ ஒன்று அடுத்த லெவல் பண்ணிக்கிட்டோ சும்மா இருக்கிறது மேட்ரே கிடையாதுங்க. ஈஸியாக எல்லாரும் வந்திருக்கலாம். அவங்களுக்கான வாய்ப்பு, இப்போ உங்களுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து காத்துட்ருக்கான். இப்போ நான் ரிவ்யூ பண்ணுறேன் அப்படின்றப்ப, நான் ரிவ்யூ பண்ணுறப்பெல்லாம் வந்து மூணே மூணு பேர் தான் இருந்தாங்க. இப்போ 40 பேர் டீ கடை போட்ட மாதிரி வந்து டெய்லி போட்டு உட்காந்துட்டு இருக்கேன். இப்போ நான் இல்லைன்னா கவலைப்பட மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எனக்கான ஆப்ஷன் வந்து 10 பேர் இருக்கான். விஜித் மாதிரியே 10 பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி காம்படிஷன் அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக இங்கே போயிட்டுருக்கு. ஸோ எது கிடைத்தாலும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது தான் என்னுடைய point of view. So Archana என்னனாலும் செய்யுங்க அப்படிங்கிறத உங்கள் ரசிகர்கள் உங்களை சப்போர்ட் பண்ணுறது இருக்காங்க அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஆட்கள் சொல்கிறதெல்லாம் தட்டி விட்டு போயிட்டே இருங்க அப்படிங்கிறது தான் point. So whether it's film or web series or ad எதுவாக இருந்தாலும் இப்போ கல்லா கட்டிட்டு தான் இருக்காங்க. பிக் பாஸ் சம்பளம் வாங்கியாச்சுல 50 லட்ச ரூபா போதும்டா போங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ that's okay. மக்கள் எப்பயும் வந்து சப்போர்ட் வந்து கண்டிப்பாக கொடுப்பார்கள். ஆனால் வின்னர்ஸ்க்கு ஏன் அந்த மாதிரி ஒரு அமைவதில்லை அப்படிங்கிறது தெரில. மேபி அது தெரில, பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்து நம்ம விஷ்ணுவோடைய மூவி ஹீரோயின் வந்து கிடைச்சாச்சான். ஹீரோயின் ஒரு புதுமுகம். ஸோ தெலுங்கு ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஒரு வாரத்தில் அறிவிப்பு வரும் தமிழ் என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்தோடனே நம்ம வந்து பேசுவோம். பையன் ரொம்ப ஹாப்பியாக இருக்காப்புல. ஸோ ஐபிஎல்லாம் சுற்றிட்டு படத்துக்கும் வந்து ப்ரொமோட் ஆகிட்டாப்புல. சீரியல் ஆனால் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து சொல்கிறது இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. அவன் படத்துக்கு தான் இது பண்ணுறதுல இப்போ சீரியல் அவர் கனெக்ட் பண்ணுறான். நிறைய பேர் வந்து இருக்காங்க எனக்கு வந்து பார்க்குறதுக்கு. படம்லாம் அப்படி கிடையாதுங்க. ஒரு படம் ஓடும், ஒரு படம் ஓடலன்னா வீட்டில் தான் உட்காரணும். சீரியல் அப்படி கிடையாது, கடைசி வரைக்கும் கனெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறது ஒரு நியாயமான ஒரு பேச்சு இருக்குது அப்படிங்கிறது தான். பட் புகழ் சீரியலோட படத்தில் ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு கிரேஸே வேறங்க. ஒன்றும் கிடையாது. பிரதீப் ரங்கநாதன் ஒருத்தர் இருந்தாப்புல, ஒரு படம் தான் கொடுத்தோன்னே ப்ளூம் பார்த்தீங்களா, அவ்வளோ ப்ளூம். அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்குமா இப்போ விஷ்ணு விஜய்க்கு? அதுதான் சினிமாவுக்கும் சீரியலுக்கும் டிஃப்ரென்ஸ். சீரியலில் ஃபுல்லாக கனெக்ட் ஆகலாம், பட் சினிமாவில் ஒரு அடி அடிச்சிங்கன்னா வேறு லெவலில் சும்மா போயிடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அது அவருடைய கருத்து, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து மணியோடைய டூருங்க முடிஞ்சிருச்சு. கனடா டூரு வந்துட்டார். வந்தவொடனே ஒரு படம் வந்து கமிட் ஆயிருக்காராம். அதை பற்றி அறிவிப்பு அடுத்த வாரம் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. ஸோ வந்தோடனே பார்ப்போம். அதே மாதிரி தினேஷ் அவர்கள் ஒரு வெப் சீரிஸ் பண்ணுறாராம் டிஸ்னி ஹாட் ஸ்டாரில். அதை பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வெளிவரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து ஜோவிகா பிபிலி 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 பில்லி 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை வந்து டான்ஸ் ஆடி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா செயற்கைத்தனமாக இருக்குது. ஒரு நேச்சுரலான ஆக்டராக வந்து வருவாங்களா அப்படிங்கிறது தெரில. ஸோ ஜஸ்ட் நான் கிளிப்பு பார்க்கும் பொழுது நான் சில விஷயங்கள்லாம் பார்த்தேன். நம்மளும் ஒரு டைரக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால அங்கங்கே என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் பல்ஸ் தெரியும் அப்படிங்கிறதுனால இன்னும் கேமரா இருக்கிறத அவங்க வந்து உணர்ந்து நடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கேமரா இல்லாமல் அங்கே உங்கள் ஆர்டிஸ்ட்டை நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா நேச்சுரலாக வரும். ஸோ அதை நினச்சி வனிதாக்கா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி அப்படியே கண் கலங்கியிருக்காங்க. சே பிள்ளை டான்ஸ் ஆடுறா அப்படின்ட்டு ஒரு சந்தோஷம் இருக்க தானே செய்யும் அப்படிங்கிறது தான் point. So Vanitha is very happy அண்ணாச்சி. அந்த பாட்டில் அவங்களுடைய டான்ஸ் வந்து நல்லா தான், டான்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அவங்களுடைய அந்த ரியாக்ஷன், சில பேர் டான்ஸ் நல்லாயிருக்கும், கொடுக்குற ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏ எங்கடா பார்க்குற அப்படின்ற மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி தான் சில விஷயங்கள் இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து வெங்கடேஷ் பத் அவர்கள் ரெண்டு போஸ்ட் போட்டிருக்காரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என் பட்டத்தை பறிச்சுக்கு 4 பேர், இது பண்ணுற 4 பேருன்னு போட்டவொடனே கீழே எல்லாம் கமெண்ட்டில் கழுவி ஊற்றிட்டாங்க. யோ நீயா வெளியே போயிட்டு உன் பட்டத்தை பறிக்க 4 பேர் 3 பேருன்னு போட்டுட்டு இருக்க, ஆ குக் வித் கோமாளில் உங்களை தானே வந்து ஜட்ஜாக போட்டாங்க, நீங்கள் எதுக்கு வெளியே போனீங்க அப்படின்ற மாதிரி போட்டாங்க. கீழே வந்து நிறைய பேர் வந்து பொறாமையா அப்படின்னு ரொம்ப எதுக்குப்பா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காரு. அடுத்து உடனே கோவப்பட்டு சிங்கம் சிங்கிளாக தான் வரும், அதாவது 10 மாதம்பட்டி ரங்கராஜ் 2 பேர் வராங்களாம், இவர் சிங்கிளாக வருவாராம். இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஏதோ புக் பண்ணியிருக்காரு போல தெரியுது, அதை பற்றி அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்ற மாதிரி கெத்தாக சொல்லியிருக்காரு. ஸோ எதுக்கு இந்த பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒன்று நம்ம சேர்ந்து தான் பண்ணியிருப்பார் போல். 10 வந்து பார்த்தீங்கன்னா தாமு கூட, தாமு வந்து காலவாரி விட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால் மனுஷன் வந்து ரொம்ப வந்து ஒரு விரக்தியில் இருந்தார் அப்படிங்கிறது பார்த்தோம் நம்ம. ஏன்னா அவங்க ஷோவும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல சன் டிவியில், அது வந்து அப்ரூவல் வந்து கிடைக்கல போல தெரியுது. அதனால் இன்னொரு ஒரு ஃபார்மெட்டில் நீங்கள் வந்து பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஸோ அது பண்ணி அவங்க அப்ரூவல் கொடுத்து இவர் வந்து பண்ணுறதுக்குள்ளேயும் இவங்க ஷோ ஆரம்பிச்சுட்டு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஒரு ப்ளூம் வந்து கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா அப்புறம் பட்டாவது கிட்டாவது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது? அதில் ஒரு ஆறுதலான விஷயம் பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரேஷி வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு இந்த மாதிரி சூப்பர் சார் அப்படின்ற மாதிரிலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இவரை விரட்டி அடிச்சிட்டாங்களா விஜய் டிவி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா பட்டத்தை பறிக்க 100 பேருன்றாரு, சிங்கம் சிங்கிளாக தான் வருன்றாரு. அப்போ இவருடைய வாய்ப்பை மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் பறித்து விற்கிறா அப்படிங்கிறது தெரியல. உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.